வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஜாதக பலன்கள் எப்படி எடுப்பது, கணிப்பது, பார்ப்பது, கண்டுகொள்வது எல்லாம் ஒரே மீனிங் தான். அதனால வந்து ஜோதிட விதிகள் படிக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு புத்தகத்திலும் ஒவ்வொரு மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாமே சில டைம் சேம் மீனிங்காக இருக்கும். அதுக்காக அது கொடுத்தேன். அதாவது உதாரணத்துக்கு ஒரு பாவம், வீடு, ஸ்தானம், இடம் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இப்போ நம்ம எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு புத்தகத்தை வைத்து அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணலாம். அது ஒரு 15 விதிகள் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பழைய புத்தகம், இந்த குடும்ப ஜோதிடம் அப்படிங்கிற புத்தகம் 9 ரூபாய் 1970களில் அச்சிடப்பட்டது, லிப்கோ பப்ளிகேஷன். இதில் வந்து ஒரு சில விதிகள் இருக்குது, 15 விதிகள். எப்படி பலன்கள், ஜாதக பலனை கண்டுகொள்ள விதிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேவைப்படுவோர் என்னோட மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு I want rules அப்படின்னு போடுங்க. அது நான் உங்களுக்கு இது ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி வைக்கிறேன் இந்த ஸ்க்ரீன்ஷாட் பேஜை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு 3 பாயிண்ட் நம்மளுக்கு தேவையில்லை. இது கணிதத்தின், அதாவது ஜாதகத்தின் ராசி அம்ச சக்கரங்களை துல்லியமாக கணிக்க வேண்டும். இந்த காலத்தில் சாஃப்ட்வேர் வந்துருச்சு, அதே கணிச்சிருது. அதுலேயும் இந்த திருக்கணிதம் வாக்கியம்னு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த கடந்த சில நாட்களாக இந்த சனி பெயர்ச்சி அதெல்லாம். நீங்கள் திருக்கணிதம் தான் துல்லிய கணிதம். இன்றைக்கி நாம் பேசிகிட்டு இருக்க டைமில் வானத்தில் கோள்களின் நிலை, பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறது அக்யூரேட்டாக டிகிரி வைஸ் வந்து வானத்தில் என்ன இருக்குதோ அதை அப்படியே நீங்கள் கட்டத்தில் கொண்டு வரணும்னா திருக்கணிதத்தை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். வாக்கியங்கிறது 2000 வருடத்துக்கு முன்னாடி வெறும் கண்ணால் பார்த்து கணிக்கப்பட்டது. அதெல்லாம் அப்டேட்டே பண்ணலை. 2000 வருடமாக கிட்டத்தட்ட 14 கண்ட்ரிகள் நம்ம மேலே போர் எடுத்திருக்காங்க. டச்சு, ஃப்ரெஞ்சு, போர்ச்சுகீஸு, எதோ பேரரசுகள், கடைசியாக இங்கிலாந்து ஆங்கில பேரரசு வந்து இப்போ ஒரு எதுவுமே அப்டேட் பண்ண முடியல, படிப்பறிவே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ தான் மறுபடியும் நாமெல்லாம் படித்து ஓரளவுக்கு வந்திருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த நாசா கொடுத்த எல்லா சாஃப்ட்வேருமே ஒரே டேபிள் தான் யூஸ் பண்ணும். ஸ்விஸ் எஃபிமர்ஃபிஸ் நாசாவுடைய டேட்டாவை சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடிய அந்த டேட்டா சென்டர் அதை இது பண்ணி பிளானட்டரி பொசிஷனை ஒரு ஃபைல், நீங்கள் எந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணாலும் ஸ்விஸ் எஃபிமர்ஃபிஸ் அப்படின்னு 32 64 bit .dll file இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். ஸோ திருக்கணிதம் யூஸ் பண்ணுங்கள். வாக்கியம் வந்து அனுபவத்துக்கு உங்களுக்கு சரியாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் சரி தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் நடைமுறைக்கு மேலே வானத்தில் எப்படி இருக்குது அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது திருக்கணிதத்தில் தான் இருக்குது. இதுக்கு மேலே நாம் அதில் வாக்குவாதம் பண்ணுவதற்கு ஒன்றும் இல்லை. ஸோ நம்மளுடைய வியூவர்ஸ், நம்ம ஜோதிட ஆர்வலர்கள் ஜெகநாதா ஹோரால அந்த செட்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கள்லாம் இருக்குது, போய் பாருங்கள் எப்படி அதை பயன்படுத்துவதுன்னு. ஸோ இதில் வந்து ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ராசிகளில் கிரகங்கள் நிற்கும் பாகைகளை சரியாக குறிப்பது நல்லது. ஏனென்றால் இதை கொண்டுதான் கிரகங்களின் திருசாம்சமும் திருக் பார்வை பலமும், அதாவது திருக் பலம்னு இருக்கும், சட்பலத்தில் திருக் பலம் அப்படின்னு ஒன்று இருக்கும், அது நிர்ணயிக்க வேண்டும். ஓகே, இதெல்லாம் சாஃப்ட்வேர் பண்ணிடுது. அதே மாதிரி ஜாதக ஜனன காலத்தில் நடக்கும் தசையை கர்ப்பசல் போக மீதியுள்ள வருஷ மாத நாட்களை சரியாக குறிக்க வேண்டும். ஏனெனில் இதை கொண்டு தான் வரப்போகும் தசாபுத்தி அந்தரம், அந்த அந்தரம் சூக்ஷ்ம அந்தரம், அந்த தசாபுத்தி அந்தரம் தான் நம்ம மெயினாக பார்க்குறது. சூக்ஷ்ம அந்தரம்லாம் நம்ம 4வது லெவல் பார்க்குறது இல்லை. இது வந்து இதுவும் சொல்லியிருக்காங்க அந்த தசாபுத்தி கால்குலேஷன் படி. இது எல்லாமே இந்த 3 பாயிண்ட்டும் சாஃப்ட்வேரை கணித்து கொடுத்தது. என்ன தசை பிறக்கும்போது தசை எவ்வளோ பேலன்ஸ் இருந்தது, தசா பேலன்ஸ்னு போட்டிருப்பாங்க இல்லைங்களா. எல்லா நீங்கள் ஜாதக பிரிண்ட் அவுட் ஒன்று ஒரு பக்க பேஜ்லேயே போட்டிருப்பாங்க. பிறக்கும்போது ஜனனகால தசா பேலன்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க, தசா இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 4வது பாயிண்ட், அதாவது இங்கிருந்து தான் நம்ம இந்த பலன் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முதன் முதல் ஜாதகனின் லக்கணஸ்தானத்தை பார்த்து லக்னாதிபதி நல்ல பலமடைந்துள்ளாரா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோஸில் பார்க்க, லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், லக்னாதிபதி பார்வை பெற்ற இடங்கள் காப்பாற்றப்படும் அப்படின்னு நாம் நிறையா வீடியோஸில் நம்ம சொல்லியிருக்கோம். லக்னாதிபதி நீச்சமாகவோ அஸ்தமனமாகவோ இருந்தால் நல்ல பலன்கள் ஏற்படாது. ஏன்னா லக்னாதிபதி தான் சிந்தனை, மூளை, உயிர், அந்த ஜாதகருடைய ஆட்டிடியூடு, கேரக்டரு, எப்படி நடந்து கொள்வார், அவருடைய எஃபர்ட்டு, செயல்பாட்டு திறன் எல்லாமே லக்னாதிபதி தான். அப்போது லக்னாதிபதி ஒரு ராசியில் நிற்கும் பாகைகளை குறித்து கொண்டு அதே ராசியிலோ பக்கத்து ராசியிலோ சூரியன் நிற்க இந்த இரண்டு கிரகங்களுக்கும் எவ்வளோ பாகைகள் இருக்கின்றன என்பதை கவனித்து இந்த லக்னாதிபதி அஸ்தக தோஷம் இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோண பாவங்களில் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சூரியனுக்கு லக்னாதிபதி வந்து சூரியனுக்கு நெருக்கமாக இருந்தால் அஸ்தங்க தோஷம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்தடுத்த ராசியில் இருந்தாலும், இப்போ அஸ்தங்கங்கிறது இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு லக்னம் எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு வந்து ஓகே, சுக்கிரனுடைய துலா லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார். இப்போ லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் 11இல் இங்கே இருக்கார், சூரியனும் இங்கே இருக்குன்னு வைங்க. இப்போ இது ரொம்ப நெருக்க டிகிரியில் நெருக்கமாக இருக்கக்கூடாது. 5 பாகைக்குள் இருந்தால் அஸ்தங்கம் ஆகும். ஏன்னா சூரியனுடைய வெளிச்சம் ரொம்ப நம்ம முகத்து பக்கத்தில் ஒரு 100 வாட்ஸ் பல்பை கொண்டு வந்தீங்கன்னா கண்ணு கூசு இல்லைங்களா, அது மாதிரி தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 5 டிகிரிக்குள் இருந்தால் அது கண்ணு கூசிடும். அதாவது சுக்கிரனால் இந்த லக்னாதிபதினால் ஃபங்க்ஷன் ஆக முடியாது. இது அடுத்தடுத்த ராசின்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா. இப்போ சுக்கிரன் இந்த சிம்ம ராசியில் இங்கே இருக்கார், ஓகே, இது ஃபைனு. இப்போ சுக்கிரன் ஒரு வேளை இங்கே இருக்காருன்னு வைங்க. இப்போ நாம் நினைப்போம் இங்கே சுக்கிரன் இருக்கார், இங்கே சூரியன் இருக்கார், அடுத்தடுத்த ராசியில் இருக்கார், எப்படி அஸ்தங்கம் வரும்? எப்படி என்றால் இந்த சுக்கிரன் இங்கே 28 டிகிரி பாகையில் இருக்காருன்னு வைங்க, சூரியன் இங்கே 1 டிகிரி அல்லது 2 டிகிரியில் இருக்காருன்னு வைங்க. அப்படி பார்த்தாலும் 5 டிகிரி தான் வித்தியாசத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னாலும் அஸ்தங்கம் ஆகும். இதைத்தான் இதில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த பாயிண்டில். ஸோ லக்னாதிபதி அஸ்தங்கமோ இல்லை நீச்சம் ஆகக்கூடாது. இப்போ நீச்சம்னா இப்போ சுக்கிரன் வந்து இங்கே நீச்சஸ்தானத்தில் இருப்பது, இல்லை பகை வீட்டில் குரு வீட்டில் இருப்பது, ஏன் இந்த மாதிரி சூரியன் வீடும் பகை வீடு தான், இங்கேயும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் வீக்காக இருந்ததுன்னா நல்ல பலன்கள் ஏற்படாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்ததாக லக்னாதிபதி உச்ச மித்திர கஷேத்திரங்களில் இருந்தால் நல்ல பலன் உண்டு. சுபர்களின் பார்வை இருந்தாலும் நல்ல பலம் உண்டு. அப்போ லக்னாதிபதி உச்ச வீடு, தனது உச்ச வீடு, இப்போ துலா லக்னம் அப்படின்னா லக்னாதிபதி பாருங்கள் இங்கே எங்கே உச்சமாவார்? மீனத்தில் உச்சமாவார். இல்லை நட்பு கிரக வீட்டில், அப்போ புதனுடைய வீட்டில் இங்கே நட்பு, சனியுடைய வீட்டில், அதாவது இங்கே சுக்கிரன் இருப்பது, சனி நட்பு கிரகம், இப்போ நட்பு வீட்டில் எல்லாம் இருந்தால் நல்ல பலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது நாம் பார்க்க வேண்டும். அதே மாதிரி சுபர்களின் பார்வை, நல்ல சுப கிரகங்களின் பார்வை, புதன் பார்வை, இல்லை நட்பு கிரகங்களின் பார்வை, லக்ன சுபர்களின் பார்வையெல்லாம் இருந்ததுன்னா இந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இது ஒரு பலனாக சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நவாம்ச சக்கரத்தில் இருக்கும் நிலையும் பார்க்க வேண்டும். லக்னாதிபதி நவாம்சத்தில் வர்க்கோத்தம அம்சம் பெற்றாலும் உச்சமித்ர சுயசேத்திரம், அதாவது சொந்த வீட்டில் நவாம்சம் பெற்றாலும் அதற்கு நல்ல பலம் உண்டு. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நவாம்ச கட்டத்தை எப்படி கணிப்பது அப்படின்னு. ஸோ அது நல்ல வரவேற்பு இருந்தது. அதில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. அதாவது நவாம்ச கட்டம், ராசி கட்டம் மாதிரியே நவாம்ச கட்டம் கூடவே பக்கத்துலேயே போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதுலேயும் சுக்கிரன் வந்து வலுவாக இருக்க வேண்டும். நவாம்ச நிலையும் பார்க்க வேண்டும். சுக்கிரன் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் இங்கே உச்சமாக இருந்து நவாம்சத்தில் நீச்சமாக இருக்குது அப்படின்னா நீச்ச பலன் தான். அதே மாதிரி அங்கே நட்பு வீட்டில் இருப்பது, அவருடைய சொந்த வீட்டில், அதாவது ரிஷபம் சொந்த வீடு எது சுக்கிரனுக்கு, இந்த ரிஷபம் அல்லது துலாம்லேயே நவாம்ச கட்டத்திலையும் இருக்குது அப்படின்னா நல்ல பலன்களை அது அந்த லக்னாதிபதி தருவார். அப்போ லக்னாதிபதிக்கு தான் பாருங்கள் 1 2 3 பாயிண்ட் போட்டிருக்காங்க. அடுத்து ஜாதகனுக்கு, இதோட இந்த லக்னாதிபதி முடிஞ்சது. ஜாதகனுக்கு ஸ்வசேத்திரன் போட்டிருக்கு இல்லைங்களா, அப்படின்னா சொந்த வீட்டில் இருப்பது, அதாவது மித்திர அம்சம், சொந்த அம்சம், அதே மாதிரி இருந்தால் நல்ல பலன். அதே மாதிரி ஏழாவது பாருங்க, இது மெயின். ஜாதகனுக்கு இதுவரையிலும் நடந்த தசாபுத்திகளை பார்த்து நடந்த சுப அசுப பலன்களை கொண்டு எந்தெந்த தசாபுத்தி அந்தரங்களில் சுப அசுப பலன்கள் நடந்தன என்று தீர்மானிக்கலாம். இப்போ வந்துங்க ஒரு சார்ட் வந்து ஒரு பிளைண்ட் அனலிசிஸ்லாம் பண்ணக்கூடாது. ஊருன்னு சொல்ல மாட்டாங்க, பேருன்னு சொல்ல மாட்டாங்க, வயசுன்னு சொல்ல மாட்டாங்க. சும்மா ஒரு கட்டத்தை மட்டும் அனுப்பிச்சிட்டு இதுக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்லாம் கேட்டால் தயவுசெய்து யாருக்கும் பலன் சொல்லாதீங்க. யார், என்ன ஊர், எந்த இடத்துல அவர் பிறந்தா, எந்த மாதிரி சூழ்நிலை, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு தான் நீங்கள் பலனே சொல்லணும். காலதேச வர்த்தமானத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி என்னென்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒருவர் வந்து 35 வயசில் இருக்கிறாரு, திருமணமே ஆகலை, இல்லை வேறு ஏதாவது அவருக்கு உடல் ரீதியாக பிரச்சனை அப்படின்னா ஏற்கனவே இப்போ நடந்துட்டு இருக்கிற இப்போ ராகு திசை சந்திரபுத்தி நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு செவ்வாய் திசையில் சந்திர புத்தி எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அந்த டைமில் எப்படி இருக்குது, அப்போ அதில் கெடுதல் பலன் அந்த டைமில் ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தாருன்னா இந்த சந்திர புத்தியிலும் கண்டிப்பாக அதே கெடுதல் பலன் வரும்னு நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணணும். கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எனக்கு என்ன நடந்திருக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்லாம் யாராவது சொன்னாங்கன்னா தயவுசெய்து அந்த ஆட்களை தவிர்த்து விடுங்கள். அவர்கள் ஜோதிடம் பார்க்குறதுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது. Is not eligible for getting the prediction from the astrologer அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இது கண்ணை மூடிட்டுலாம் வந்து குறி சொல்கிற மாதிரி டிவி மீடியாவில் தான் அதெல்லாம் வந்து சினிமாவில் தான் அதெல்லாம் வந்து நடக்கும். அப்படியே கண்ணை மூடிட்டு ஒருத்தர் முகத்தை பார்த்தோன்னே நீங்கள் இப்படிலாம் இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு விளம்பரம் கூட வருது, சிரிப்பு தான் வருது, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் மட்டும் போதும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ஜாதக ராசி சக்கரம் எல்லாமே துல்லியமாக கணிக்கணும். லக்னம் இல்லை, லக்னாதிபதிக்கு தான். சும்மா டேட் ஆஃப் பர்த் மட்டும் வச்சுட்டு எப்படி நீங்கள் பலன் சொல்ல முடியும்? லக்னம் வந்து நீங்கள் பிறந்த நேரத்தில் என்ன டைமில் பிறந்தீங்களோ சூரியோதயத்துலேருந்து கணக்கிட்டு லக்னம் இருந்தால் தான் அதுதான் தலை சிந்தனை. இப்போ ஒரு விளம்பரம் வந்துட்டு இருக்கு, ஏதோ ஒரு ஆப்பு, டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் எல்லா பலன்களும். அந்த விளம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா சிரிப்பு தான் வரும். உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கணும், இப்போ நீங்கள் இதாக ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, இப்படிலாம் பலன் சொல்லி விளம்பரப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து கமர்ஷியலாக போயிட்டுருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஜாதகத்தில் அந்த அளவுக்குலாம் வந்து ஜஸ்ட்டு டேட் ஆஃப் பர்த் வச்சுலாம் ப்ரெடிக்ட் பண்ணால் அவங்களாம் வந்து பெரிய கடவுளுக்கு நிகரான நபர்களாக கருதப்படுவார்கள். கூட்டம் வந்து அவர்கள்கிட்ட தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் நம்பாதீங்க. இப்போ இதுவரை நடந்த இந்த அசுப இப்போ இதுவரைக்கும் அவருக்கு ஒரு 40 வயசில் ஒருவர் உங்களிடம் ஜாதகம் கேட்க வராரு அப்படின்னா, இப்போ அவருக்கு ஒரு தசா புத்தி நடக்கும் கண்டிப்பாக. சனி தசையில் குரு புத்தி நடக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி குரு தசை குரு புத்தியில் அந்த குரு புத்தி 3 2.5 வருஷம் எப்படி இருந்துன்னு கேளுங்க. அது ஒருவேளை கெடுதல் பலன் அந்த டைமில் அனுபவிச்சிருந்தாருன்னா இந்த டைம்லையும் அதே மாதிரி கெடுதல் பலன் வரக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நம்ம தீர்மானிக்கணும். இதை கொண்டு ஜாதகனுக்கு எந்தெந்த கிரகங்கள் ஃப்ரெண்டாக இருக்கின்றன, நட்பு மைத்திரமாக இருக்கின்றன என்றும், எந்தெந்த கிரகங்கள் கெட்ட பலன்களை தருகின்றன என்றும் கண்டுபிடித்து வரப்போகும் தசா அந்தரங்களின் பலன்களை அறியலாம். அதுதான் தசாபுத்தி அந்தரங்களின் பலன்களை அறியலாம். ஏற்கனவே ஒரு டீட்டெயில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் ப்ரெடிக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெளிநாடு போயிருக்கிறாங்கன்னு வைங்க, சந்திர தசை சந்திர புத்தியில் வெளிநாடு ஆஃபர், இல்லை சந்திர தசை ராகு புத்தியில் வெளிநாடு போயிருக்கார் அப்படின்னா அடுத்த தசை செவ்வாய் தசை ராகு இல்லை செவ்வாய் தசை சந்திர புத்தியில் மறுபடியும் வெளிநாடு ஆப்ஷன் வரும். இல்லை ராகு தசை வந்ததுன்னா அப்படியே தொடர்ச்சியாக வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய அமைப்பு வரும். நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சு தான் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பேசிக்கு. ஆமாம், இது இப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு ஒருவர் உட்காருக்கிறார், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணியிருக்காருன்னு வைங்க, ஒரு 20 வயசில் அப்பண்டிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஒரு 30 வயசில் ஒரு டாக்டரை போய் பார்க்குறாரு, வேற ஒரு டாக்டரை. சும்மா டாக்டர் ஸ்டெதஸ்கோப் வச்சு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணியிருப்பீங்களே வயிற்றுல அப்படின்னு சொல்ல முடியுங்களா? சொல்ல முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஜோதிடம் வந்து நிறைய பேர் மிஸ்கைட் ஆகிடுறாங்க.
அது வந்து ஒரு இது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக வந்து நீங்கள் லாஜிக்கலாக அனலைஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் அனலிட்டிக்கல் பிரெயினையும் யூஸ் பண்ணி தான் நீங்கள் இந்த பலன்கள்லாம் எடுக்க முடியும். கண்ணை மூடிக்கொண்டு எல்லாம் பலன்கள் எடுத்திங்கன்னா தப்பாக போகும். இன்றைக்கி நான் ஒரு ஷார்ட் வீடியோ கூட போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதாவது உச்ச கிரகம் எப்பவுமே நன்மை செய்யும்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக செய்யாது. அதுலேயும் கெடுதல் பலன்கள் வரும். நல்ல கிரகமாக இருந்தாலும் கெடுதல் பலன்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அனுபவத்தில் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறையா ஜாதகங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பார்த்து பார்த்து உங்கள் நட்பு சொந்த வட்டங்களில் ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான அனுபவம் வரும். அடுத்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக அவ்வளோக்கா ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் உங்களுடைய கணித திறமையை அதாவது ப்ரெடிக்ஷன் ஆர்ட், இது ஒரு கலை, அதை நீங்கள் தான் வளர்த்துக்கணும். யாருக்கிட்டையும் நீங்கள் போய் கற்றுக்க முடியாது. குருவை கிட்ட போய் கற்றுக்கிறேன் அப்படிலாம் இந்த காலத்தில் அந்த மாதிரி குருலாம் இல்லை. குரு கல்வி குரு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவர் டீச்சர் பேசிக் சொல்லி கொடுத்துருவார், புத்தகங்கள் கொடுப்பார், விற்று அவருடைய சம்பாதித்து கொள்வார். நீங்களாக உட்காந்து படித்தாதான் உண்டு. வக்கீல் ஆகலாம், நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கணும். அதே மாதிரி தான் ஆடிட்டர் ஆகலாம், நீங்கள் தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கணும். சொல்லி தருவாங்க அவ்வளோதான், ஆனால் நீங்கள் தான் வந்து அதெல்லாம் கற்றுக்க வேண்டும். சயின்டிஸ்ட் ஆகலாம், அதுக்குன்னு E equal MC squared Einstein வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபார்முலா கண்டுபிடிக்கிறதுக்கு அது மாதிரி தான் நீங்களாக உங்களுக்குள் ஸ்புரித்து வர வேண்டும். எல்லாமே உங்களுடைய மூளைத்திறனை நீங்கள் பயன்படுத்தணும். இதே மாதிரி எட்டாவது பாயிண்ட், வரப்போகும் அல்லது நடப்பில் இருக்கும் தசா புத்திகளில் தசாநாதன் புத்திநாதன் இவர்கள் இருக்கும் ராசிகளை பார்த்து பலத்தை கணக்கிட்டு பலன்கள் சொல்ல வேண்டும். இதுதான். ஸோ இந்த தசாநாதன் புத்திநாதன் இவர்கள் இருக்கும் ராசிகள் எந்த பாவத்தில் லக்கணத்தில் வந்து இப்போது தசாநாதன் புத்திநாதன் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு சனி திசையில் சந்திர புத்தி நடக்குது அப்படின்னு வைங்க. இதுதான் தசாநாதன், இது புத்திநாதன். இப்போ லக்னத்தில் சனி இருக்கார், அப்போ கொஞ்சம் மந்த நிலை அவருக்கு காணப்படும், சோம்பேறித்தனம் வரும். எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்த ப்ரெடிக்ஷன் பண்ணணும். அடுத்து சனி திசையில் சந்திர புத்தி வருது அப்படின்னா சந்திரன் பாருங்க ரெண்டாம் இடம் வருவாய் ஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் இங்கே நீச்சமாக இருக்கார். அப்போ சனி திசை ஏற்கனவே தசாநாதன் மந்த நிலையை கொடுக்கும், சந்திரன் நீச்சமாக இருக்கார் வருவாய் ஸ்தானத்தில். அப்போ அந்த டைமில் ஃபைனான்ஷியலி கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, வருவாய் அந்த அளவுக்கு வராது. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணணும். அதை தான் இதில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? வரப்போகும் அல்லது நடப்பில் இருக்கும் தசா புத்திகள் தசாநாதன் புத்திநாதன் இவர்கள் இருக்கும் ராசிகளை பார்த்து பலத்தை கணக்கிட்டு பலன்கள் சொல்ல வேண்டும். அதே மாதிரி உச்சமா நீச்சமா என் நட்பு வீட்டில் இருக்காங்களா அதெல்லாம் பார்த்து பலம் அறிந்து எல்லா ஒரு காம்பினேஷன் பெர்முடேஷன்லாம் நீங்கள் பலன் சொல்லணும். அதுக்கு ரொம்ப நாள் ஆகும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. 3 மாதத்துலாம் ஜோதிடம் வந்து என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் பேசிக்கு, அவ்வளோதான். எல்கேஜி தான். நீங்கள் 15 மினிமம் 5 வருடம் நீங்கள் எல்லா மெத்தட்ஸும் படிச்சுட்டு உங்களுடைய அனுபவம் ப்ராக்டிஸை யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஜோதிட பலன்கள் சொல்ல முடியும். ஸோ தசாநாதனுக்கோ புத்திநாதனுக்கோ சுபர்களுடைய பார்வை இருந்தால், அதாவது சுபர் கிரகங்கள் இயற்கை சுபர்கள் அப்படிங்கிறது இங்கே குரு சுக்கிரன் புதன் க்ஷீணமில்லாத சந்திரன், அதாவது கெட்டு போகாத சந்திரன் அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்ல பலன்கள் உண்டாகும். இந்த குரு சுக்கிரன் புதன் சந்திர பார்வையெல்லாம் இருக்குது இங்கே வந்து வளர்பிறை சந்திரன் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இல்லை வந்து ராகு கேது கிரகண தோஷம் இல்லாத, ராகு கேதுவுடன் இல்லாத சந்திரனை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ குரு சுக்கிரன் புதன் சந்திரன் பார்வை இருக்குது, நல்ல எங்கெல்லாம் இருக்கோ தசாநாதனுக்கோ புத்திநாதனுக்கோ கிடைச்சதுன்னா அது அந்த பீரியட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி லக்னாதிபதி பாப கிரகமானாலும் சுப கிரகமானாலும் லக்னாதிபதி பார்வைப்பட்ட எந்த வீட்டில் இருக்க கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கும். இது ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன் இல்லைங்களா, லக்னாதிபதி எப்படி இருந்தாலும், அவர் இயற்கை சுபராக இருந்தாலும் சரி, இல்லை ஃபங்க்ஷனல் மேலிஃபிக்கு லக்ன ரீதியாக கெடுதல் ஆதிபத்தியம், உதாரணத்துக்கு மேஷ லக்னம் 8ஆம் அதிபதியாகவும் அவர் வருவார். அப்போது அதே மாதிரி துலா லக்னம் 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் வருவார், லக்னாதிபதியாகவும் வருவார். இல்லை ரிஷப லக்னம் லக்னாதிபதியும் சுக்கிரனே 6 6 8 12 தானே பகைஸ்தானம், 6ஆம் அதிபதியாகவும் சுக்கிரன் வருவார். அப்போ அப்படி இருந்தாலுமே அந்த லக்னாதிபதி நல்ல பலன்களை தான் தருவார். அவர் பார்வை பெற்ற இடங்கள் நல்ல பலமாகும் அப்படின்னு போட்டிருக்கு. எந்த வீட்டிற்கும் கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் ஒரு ஜாதகத்துக்கு பூரண யோகக்காரகராக இருக்கக்கூடிய கிரகங்கள், ஒவ்வொரு லக்னத்துக்கும் யோகக்காரகன் இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போது கடக லக்னத்துக்கு செவ்வாய் யோகக்காரகன், கேந்திராதிபதி திரிகோணாதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள். அதே வந்து நீங்கள் மகர லக்னத்துக்கு கேந்திராதிபதி திரிகோணாதிபதி சுக்கிரன், சுக்கிரன் வந்து யோகக்காரகன். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கு யோகக்காரகன் இருக்கக்கூடிய கிரகங்கள் கொடிய கிரகங்களாக இருந்தாலும், அதாவது இயற்கை பாவ கிரகங்களாக இருந்தால் அவர்கள் பார்வையினால் நல்ல பயனே கிடைக்கும். உதாரணமாக ரிஷப துலா லக்ன ஜாதகர்களுக்கு சனி பூரண யோகக்காரகன். இவர்களுடைய ஜாதகத்தில் சனி விக்ஷணம் பெற்ற, அதாவது சனி பார்வையோ சேர்க்கை பெற்ற எந்த பாவமும் கிரகமும் நல்ல பலன்களை கொடுக்கும். அப்போ இதுதான் இதில் 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக லக்ன சுபாவ சத்ருவாக ஃபங்க்ஷனல் மேலஃபிக், அதாவது லக்கண ரீதியாக கெடுதல் ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் நைசாரிக சுபர்களின் விக்ஷணம் நல்ல பலன்கள் தரும். அதாவது இயற்கை சுப கிரகங்களின் பார்வை பெற்றால் நல்ல பலன் தரும் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது லக்னாதிபதிக்கு இது கொஞ்சம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரிலாம் வார்த்தைகள் இது அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க, இப்போலாம் யாரும் இப்படி எழுதுறதில்ல. லக்னாதிபதிக்கு ஃபங்க்ஷனல் மேலிஃபிக்னா லக்னாதிபதிக்கு லக்கணத்திற்கு அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இயற்கை சுபர்களின் குரு, இந்த குரு சுக்கிரன் புதன் சந்திரன் பார்வை இருந்தால் நல்ல பலன்கள் ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, இதுதாங்க மெயின். இது வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த தசாநாதனும் ஸ்வதசை ஸ்வபுக்தியில், அதாவது சுயதசை சுயபுக்தியில் யோக பலன்களை கொடுக்க மாட்டான் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ராகு தசை ராகு புத்தி, குரு தசை குரு புத்தி, சனி தசை சனி புத்தி, புதன் தசை புதன் புத்தி, அதெல்லாம் வந்து சுயதசை சுய புத்தியில் பலன் தராது. சுக்கிர தசை சுக்கிர புத்தி 3 வருடம் பலன் தராது. மாரக தசையில் மாத்திரம் சுயதசை சுய புத்தியில் யோக பலன்கள் கிடைக்கும் எப்படின்னு போட்டிருக்கு. மாரக தசைனா கண்டம் விளைவிக்கும் அந்த ஆப்போசிட்டாக போட்டிருக்காங்க. இதுதான் மாரக கிரகத்தின் விக்ஷணம் சனிக்கு கிடைத்தால், பார்வை கிடைத்தால் மற்ற கிரகங்களை ஆக்கிரமித்து சனிய ஜாதகனை கொல்லலாம். ஸோ இது இந்த மாரகம் வந்து நாம் எடுக்க வேண்டாம். நான் அந்த மாரகத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பாருங்கள். லிங்கில் டிஸ்கிரிப்ஷன் தரேன். எது வந்து மாரகம், இந்த மாரகஸ்தானம் 2 7 ஒவ்வொரு லக்கணத்துக்கு ராசிக்கெலாம் இருக்கும், அது நாம் எடுக்கக்கூடாது. லாஞ்சிட்டிவிட்டி, இந்த ஆயுள் பலம் பற்றி கணிதம்லாம் நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன், அது பாருங்கள். இதில் சுஸ்தானம் துஸ்தானம், அதாவது சுகஸ்தானம் துர்ஸ்தானம், சுபஸ்தானம் துர்ஸ்தானம் இரண்டுக்கும் ஆதிபத்தியம் உள்ள கிரகம் சுபஸ்தானத்தில் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்க, ஒரு கிரகம் சுப ஆதிபத்தியமும் கெடுதல் ஆதிபத்தியம் பெற்றிருந்து அவர் நல்ல சுபஸ்தானத்தில் இருந்தால் நல்ல பலன்களை கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இப்போ உதாரணத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், 8ஆம் அதிபதியும் செவ்வாய் அப்படின்னு வச்சுங்க. இந்த செவ்வாய் வந்து 10ஆம் இடத்தில் நல்ல ஸ்தானத்தில் உச்சமாக இருக்குன்னா நல்ல பலன்களை செய்வார், இந்த 8ஆம் பாவ கெடுதல் பலன்கள் செய்ய மாட்டார் அப்படின்னு தான். அதுதான் சிம்பிளாக போட்டிருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. இது இவ்வளோ காம்ப்ளிகேட்டாக எழுதியிருக்காங்க. 2 ஸ்தானங்களுக்கு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் அவைகளில் ஒரு இடத்தில் இருந்தால் அந்த ஸ்தானத்துக்குள்ள பலன் மட்டும் தான் தரும் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து நடைமுறையில் ஒத்து வர மாட்டேங்குதுங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு 6 குடையவனும் சுக்கரனா வரும், 11 குடையவனும் சுக்கரனா வரும். இந்த ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ 6ல் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா 11ஆம் பலன் தரமாட்டார், இல்லை 11ல் இருக்கார் அப்படின்னா 6ஆம் பாவ பலன் தரமாட்டார் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 11ல் சுக்கிரன் இருக்குன்னு வைங்க. இப்போ இதில் இன்னொரு கான்செப்ட் இருக்குது, இந்த 2 இடத்துல எல்லாம் வேறு இடத்துல இருந்ததுன்னா இந்த 2 வீட்டு பலனையும் அவர் தரமாட்டாரா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த ஆதிபத்தியமாக இருந்தாலும் 2 வீட்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் 2 வீட்டுடைய ஃபங்க்ஷனும் அந்த தசாபுத்தி காலங்களில் பலன் தரும். இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வைங்க, உங்கள் நட்பு சொந்த வட்டத்தில், அவருக்கு 11ல் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்போ என்ன 6ஆம் பாவ பலன் தரவே மாட்டாரா? சுக்கிர தசை சுக்கிர புத்தி இல்லை வேறு தசை சுக்கிர புத்தி இல்லை அப்படிலாம் கிடையாதுங்க. 6ஆம் பாவங்கிறத வேலை, கடன், நோய் நொடி. அப்போ என்ன அவருக்கு நோய் நொடியே வராதா, வேலையே கிடைக்காதா, கடனே வாங்க மாட்டாரா? இந்த காலத்தில் கிரெடிட் கார்டு, இஎம்ஐ, கடன் இல்லாத ஆட்களே கிடையாது. அப்போ இந்த ரூல்லாம் வந்து காலதேச வருத்தமானத்துக்கு ஏற்றாற்போல் காலத்துக்கு ஏற்ப நாமளும் ஜோதிடர்கள் அப்டேட் செய்து மாற்றிக்கொள்ள வேண்டும். ஸோ அதுதாங்க. ஸோ இந்த ரூல் வந்து எடுபடாது. 2 ஸ்தானங்களுக்கு ஆதிபத்தியுள்ள கிரகம் அவைகளில் ஒரு இடத்தில் இருந்தால் அந்த ஸ்தானத்துக்கான பலன் மட்டும்தான் தரும். இது தவறு, அனுபவத்தில் தவறு, அதனால் தவறு. அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க, ஆனால் மாற்றிக்கணும் ரூல்ஸ்லாம். ஸோ அடுத்தது லக்னாதிபதி மிக மிக பலம் பெற்று அஷ்டமஸ்தானாதிபதி, அதாவது 8ஆம் அதிபதி ஆயுள் ஸ்தானம், அதற்கு கொஞ்சம் அஷ்டமாதிபதி 8ஆம் அதிபதி அதற்கு கொஞ்சம் குறைந்த பலம் பெற்றவனாய் இருந்தால் நல்லது, இது தீர்க்க ஆயுளை தரும். இவ்வாறே அஷ்டமேஷ்ண, அதாவது அஷ்டமாதிபதி லக்ன கேந்திரங்களில் இருந்தாலும் தீர்க்க ஆயுள் உண்டு. சனி உச்ச ஸ்தானம் அல்லது அவருடைய சொந்த வீடு மகர கும்பங்களில் இருந்தாலும் தீர்க்க ஆயுள் உண்டு. அஷ்டமாதிபதி ஏழாம் வீட்டில் இருந்தாலும் தீர்க்க ஆயுள் பலம் உண்டு. லக்னாதிபதி வர்க்கோத்தம அம்சம் பெற்று அல்லது உச்சஸ்தானம் பெற்று சுப பார்வை பெற்றால் தீர்க்க ஆயுள் உண்டு, தீர்க்க பாவம் அப்படின்னு போடுவோம். ஆறாம் வீட்டில் ராகு இருந்து சுப பார்வை பெற்றால் தீர்க்க ஆயுள் உண்டு. ஆறாம் வீடு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா ஒரு ஷார்ட் வீடியோவில் 2-3 நாளைக்கு முன்னாடி, சத்ரு எதிரிகளே இருக்க மாட்டாங்க உங்களுக்கு. ஆறாம் வீட்டில் ராகு இருந்ததுன்னா அவங்களெல்லாம் நம்ம சீண்டக்கூடாது, நம்மளுக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகிடும். அவங்கள எதிரியாகவே நினைக்கக்கூடாது. ஆறாம் வீட்டில் ராகு ஒரு ஒரு ஜாதகத்திலிருந்து அவர் நண்பனே தான். அவர் நம்மளுக்கு பிடிக்கலைனாலும் அவரை நண்பனாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு லக்னாதிபதி எட்டாம் வீட்டதிபதி, இப்போ லக்னாதிபதி பாருங்கள், எட்டாம் வீட்டதிபதி லக்னாதிபதி குரு இங்கேயே இருக்காருன்னு வைங்க. எட்டாம் வீட்டதிபதி சுக்கிரன் ஆயுள். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குருவோட சுக்கிரன் பலம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. சற்று பலம் குறைவாக இருந்தால் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா தீர்காயுள் உண்டு அப்படின்னு போட்டிருக்கு. லக்னாதிபதி மிக பலம் பெற்று அஷ்டமஸ்தானாதிபதி அதற்கு கொஞ்சம் குறைந்த பலன் பெற்றவனாய் இருந்தால் நல்லது அப்படின்னு போட்டிருக்கு. அதுதான். இதே வந்து இப்போ லக்னாதிபதி குரு, எட்டாம் அதிபதி சுக்கிரன் போய் இங்கே போய் உச்சமாயிருக்கார் அப்படின்னு வைங்க. அப்போ சுக்கிரன் தான் பவர் அதிகமாக இருக்குது, அப்போது அது சரி வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தீர்காயுள் இதெல்லாம் வந்து நிர்ணயிக்கிறதுக்கு இந்த பலன்கள்லாம் சொல்லப்படுறது. இதே மாதிரி லக்கண கேந்திரங்களில் இந்த அஷ்டமாதிபதி லக்கண கேந்திரம்னா என்ன, 1, 4, 7, 10 இருந்தாலும் அதே மாதிரி சுப பார்வைகள் பெற்றாலும் நல்லாயிருக்கும். ஏழாம் வீட்டில் இருந்தாலும் தீர்க்காயுள்னு போட்டிருக்கு. அதே மாதிரி லக்னாதிபதி வர்க்கோத்தம அம்சம் பெற்றால் அல்லது உச்ச ஸ்தானத்தில் இருந்தால், லக்னாதிபதி யார், குரு வந்து நவாம்ச கட்டத்தில் இப்போ மீனத்தில் இங்கே இருக்காருன்னா அதே மாதிரி நவாம்ச கட்டத்திலும் மீனத்திலேயே இதே இடத்துல இருக்காரு அப்படின்னா அதுக்கு பேர் வர்க்கோத்தமம். இப்போ லக்னாதிபதி வர்க்கோத்தமம் இருந்தால் ரொம்ப நல்லது, ஆயுள் தீர்க்க ஆயுள் உண்டு. அதே மாதிரி ராகு ஆறாம் இடத்தில் ராகு லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது ஆறாம் இடத்தில் ராகு இருந்தாலும் நல்ல பலன் உண்டு அப்படின்னு தீர்காயுள் உண்டுன்னு போட்டிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஜாதக பலன்கள் நீங்கள் எடுக்கும்போது லக்னாதிபதி லக்னம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் மெயின் சிந்தனை மூளை. அடுத்து வந்து தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த ஜாதகருக்கு எப்படி இருந்தது, அதே கிரகங்கள் எப்படி வேலை செஞ்சுருக்கு, அந்த பிளானட்ஸ் வந்து எப்படிலாம் ரியாக்ட் பண்ணியிருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். அந்த காலகட்டத்தில் நல்ல பலனா கெடுதல் பலனா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அதுதான் தப்பு இல்லை. கேட்டு தெரிஞ்சாதான் நாம் பலன் எடுக்க முடியும். இப்போ டாக்டர்கிட்ட போகிறீங்க, அவர்கிட்ட போனோன்னு ஃபஸ்ட்டு என்ன கேட்பார், சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்பார். உடனே ஸ்டெதஸ்கோப் வச்சு உங்களுக்கு இந்த நோய்ங்க போங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. சிம்டம்ஸ் என்ன என்ன இருக்குது அந்த அறிகுறிகளை வச்சு தான் அவர் டயக்னைஸ் பண்ணுவார். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும். நீங்கள் வந்து சொல்லணும், அவர் கேட்டாருன்னா, இல்லை நீங்கள் ஜோதிடர் நீங்களே கண்டுபிடிங்க அப்படின்னா, ஜோதிடம் அது பொய் ஜோதிடம், அது ஜோதிடமே கிடையாது. அது குறி சொல்லி அது வேறு மாதிரி ஏமாற்று வித்தைகள். அதாவது நீங்கள் வந்து சொல்லணும் இந்த இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னா அந்த ஜோதிடர் அதை கணக்கு போட்டு ஓகே உங்கள் ஜாதகத்தில் இந்தந்த கிரகங்கள் பாசிட்டிவாக இருக்குது, இந்த கிரகங்கள் நெகட்டிவாக வேலை செய்யுது. அப்புறம் ரெண்டாவது அந்த தசாநாதன் புத்திநாதன் நட்பு கிரகங்களாக இருக்கணும். அதே மாதிரி லக்னாதிபதிக்கு நட்பு கிரக தசை வந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கெடுதல் லக்னாதிபதிக்கு ஃப்ரெண்ட் இல்லாத எனிமி, அதாவது எதிரி தசை நடந்ததுன்னா அந்த தசை அந்த அளவுக்கு நல்ல ஆதிபத்தியமாக இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் அது சரி வராது. ஸோ இப்படி இதெல்லாம் தாங்க பலன் எடுக்கணும். ஸோ நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிறவங்க நிறையா இருக்குது. நீங்கள் வந்து மேக்ஸிமம் என்னோடய வீடியோஸ் ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணாமலாம் வராதுங்க. இது பார்க்கலாம், ஓ இப்படி பார்த்தா ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு ஜாதத்தையும் எடுத்து உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது வரும். சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி பழகுங்க, ஜெகநாத ஹோரா யூஸ் பண்ணி பழகுங்க, ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான். இதில் ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேங்கிறது போடுறேன். ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பிளேலிஸ்ட்டு, இந்த லிங்க்ஸு இதெல்லாம் வேணும், இந்த சார்ட் இப்போ நான் இதை அனுப்பிச்ச இந்த 2 பக்கங்கள் இது ஏதாவது ஸ்க்ரீன்ஷாட் வேணும் அப்படின்னாலும் இதுலேயே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இல்லை வேணும் வாட்ஸ்அப்பில் வேணும்னா I want the rules chart இந்த வீடியோ லிங்கை போட்டு நீங்கள் கேளுங்க, அப்போ தான் தெரியும். இல்லை I want சார்ட்டுன்னு போடுங்க. இருக்கிற இது வரைக்கும் நான் போட்ட எல்லா சார்ட் எல்லாமே அனுப்பிச்சிருக்கேன். ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பு சேனலுக்கு நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மாத சந்தா ஒரு குறைந்த சந்தா கட்டுற மாதிரி இருக்கும். அதில் ப்ரீமியம் வீடியோஸ் சில இன்னுமே டீப்பான விஷயங்கள்லாம் அதில் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பணம் கட்டி பார்த்து கொள்ளலாம். யூடியூப் தான், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் யூடியூப்பில் அந்த ஜாயின் லிங்க் இருக்கும், அதை பார்த்து அதை நீங்கள் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் அதுலேருந்து நீங்கள் விலையும் கொள்ளலாம். அது தொடர்ந்து நீங்கள் அதில் ஜாயின்லேயே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒருவர் வந்து ஒரு வயதானவர் கேட்டார், என்னோடய பணத்தை அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பணம் டெபிட் பண்ணுறீங்க. நான் சொன்னால் நான் டெபிட் பண்ணல, நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மெம்பர்ஷிப் வேண்டான்னு கேன்சல் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கேன். அவர் அதே மாதிரி கேன்சல் பண்ணிட்டார். ஸோ அதுதான், அது யூடியூப் பண்ணுறது, நான் செய்வது கிடையாது. அதில் ஜாயின் பட்டன் இருக்குது, அதில் ப்ரீமியம் வீடியோஸ் இருக்கும், அதில் நீங்கள் வேணால் போய் பார்த்துக்கலாம். இன்னும் வந்து கொஞ்சம் டீப்பான அனலைசிஸ்லாம் அதில் இருக்கும். ஸோ இந்த எத்தனை குழந்தைகள், ரீசெண்டாக அந்த வீடியோ போட்டிருக்கேன், ஒரு ஜாதகத்தை வைத்து எத்தனை குழந்தைகள் எப்படி கண்டுபிடிப்பது அதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இந்த ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேர் எப்படி யூஸ் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணுவது, அதெல்லாமே போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.